நாம் கடந்த நாட்களிலே வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் தியானித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் கடந்த நாட்களிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். வாசிக்க கேட்போம்.
எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலதுகரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் பிரயாச
ஆ ம் போதும் போதும் போதும். ஒன்றாவது வசனம். கடந்த நாட்களிலே எபேசு பட்டணத்தை குறித்து தியானிச்சோம். அடுத்து தூதன் என்று நாம் தியானிச்சோம். சபையினுடைய தூதனை குறித்து நாம் தியானிச்சோம். மூன்றாவதாக நட்சத்திரங்களை குறித்து நாம் கடந்த நாட்களிலே, கடந்த வாரங்களிலே தியானித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஏன் தே அந்த தூதர்களை அல்லது சபையினுடைய போதகரை நட்சத்திரங்களோடு ஒப்பிட்டு சொல்லுகிறார் என்ற கேள்வியோடு கூட நம்ம கடந்த வாரத்தில் நாம் தியானித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஏன் நட்சத்திரத்தோடு ஒரு சபையினுடைய போதகனை ஆண்டவர் நட்சத்திரத்தோடு இணைத்து பேசுகிறார், ஒப்பிட்டு பேசுகிறார் என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் அதற்கு ஆதார வசனமாக மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் அதற்கு அடிப்படையான வசனமாக பார்த்தோம். எடுத்து வாசிப்போம். ஒரு தூதனை அல்லது ஒரு போதகனை நட்சத்திரத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார். எடுத்து வாசிங்க.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு
பரலோகத்தில் இருக்கிற பிதாவை
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம்
மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்ப நட்சத்திரம் என்றாலே பிரகாசத்தை குறிக்கிறது, பிரகாசத்தை குறிக்கிறது, பிரகாசித்தல், ஒளி கொடுத்தல். அப்ப பரலோகத்துல வானத்துல ஆண்டவர் நட்சத்திரங்களை சிருஷ்டித்ததினுடைய நோக்கம் என்ன? அது பிரகாசத்துக்காகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆக நட்சத்திரம் என்பது விசேஷமானது. நட்சத்திரம் என்பது விசேஷமானது. நட்சத்திரம் என்பது ஒரு விசேஷித்த தன்மையுடையது. சூரியனை காட்டிலும் சந்திரனை காட்டிலும் பத்து மடங்கு பெரிய உருவம் கொண்டது தான் இந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் விசேஷித்த விதமாக இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் தூரத்தில் இருந்து பிரகாசிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கிருந்து நாம் பார்க்கும்போது நம்முடைய கண்களுக்கு அது நம்முடைய கண்களின் அளவில் தோற்றமளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆனால் வானம் முழுவதும் அது நிறைந்திருக்கிறத பார்க்கும்போது மிகவும் அழகாக பார்ப்பதற்கு ரசிக்கக்கூடிய அளவில் இருக்கும் இல்லையா? அப்போ அதனுடைய பிரகாசம் என்பது நம்மை ஈர்க்கக்கூடியது, ஒரு ரசனை உள்ளது என்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நம்மையும் ஏன் ஆண்டவர் நட்சத்திரத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார் என்பதை குறித்து இந்த வேத பகுதியிலிருந்து கடந்த நாட்களில் நாம் சிந்தித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். முதலாவது நாம் பார்த்தோம், முதலாவது ஏழு விதமான நட்சத்திரங்களை வேதத்தின் அடிப்படையில் பார்த்து கொண்டு வந்தோம். முதலாவது நட்சத்திரமும் பிரகாசமும். ஆதியாகமத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் ஆண்டவர் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை படைத்தார். எதற்காக? பிரகாசிக்கும்படியாக, ஒளி கொடுக்கும்படியாக அதை சிருஷ்டித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவதாக தேவதூதனும் நட்சத்திரமும் என்று சொல்லி பார்த்தோம். தேவ தூதர்களை கர்த்தர் நட்சத்திரத்திற்கு ஒப்பாக நட்சத்திரங்களாக படைத்தார். அவர்களும் பிரகாசிக்கிறவர்களாக, மின்னுகிறவர்களாக காணப்பட்டார்கள். அல்லேலூயா. ஆனால் அந்த பிரதான தூதனாகிய விடிவெள்ளி நட்சத்திரமாகிய கேருபு என்பவன் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இருந்ததான அந்த ஸ்தானத்தை விட்டபடியினாலே, கர்த்தர் அவனை அடித்து தள்ளினபடியினாலே அவன் எரிந்து போன கல்லாக மாறிவிட்டான். அவன் தள்ளப்பட்ட போது என்ன கல்லாக மாறிட்டான்? எரிந்து போன கல்லாக மாறினான், விழுந்து போன கல்லாக மாறினான். தேவ சமூகத்திலே ஒரு பிரகாசிக்கிற நட்சத்திரமா இருக்க வேண்டிய விடிவெள்ளி நட்சத்திரமாகிய அந்த கேரூப் என்பவன், லூசிபர் என்பவன், அவன் தேவ சித்தத்துக்கு மாறாக அவனுடைய பயணம் இருந்தபடியினாலே, தேவனுடைய திட்டத்துக்கு மாறாக அவனுடைய பயணம் இருந்தபடியினாலே அவன் ஒளி கொடுக்க கூடாதபடிக்கு தேவன் அவனை தள்ளிவிட்டார். இப்படி தள்ளிவிட்ட பின்பு தேவன் தம்முடைய ஆசையை மீண்டுமாக நிறைவு செய்யும்படிக்கு மண்ணிலிருந்து மனிதனை உண்டாக்குகிறார். அதைத்தான் நாம் இரண்டாவது பகுதியில் பார்த்தோம். மனித மனிதனும் நட்சத்திரங்களும் என்ற தலைப்பில் நம்ம பார்க்கிறோம். மண்ணிலிருந்து மனிதனை உண்டாக்கி மனிதனையும் ஒரு நட்சத்திரமாக பார்க்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆகையினால மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்ட ஆதாமை ஆண்டவர் தம்முடைய ஒளியின் வஸ்திரத்தினாலே மூடியிருந்தார். ஆகையினால் அவன் ஏதேன் தோட்டத்திலே அவனும் அவனுடைய மனைவி ஏவாளும் அவர் ஒளியாக அவர்கள் வலா வந்தார்கள், வலம் வந்தார்கள். அவர்கள் பாவம் செய்கிற காலம் வரைக்கும், அதாவது தேவனுடைய வார்த்தையை மீறுகிற காலகட்டம் வரைக்கும் அவர்கள் ஏதேன் தோட்டத்திலே ஒளி வீசுகிறவர்களாக, நட்சத்திரங்களாக, பிரகாசிக்கிறவர்களாக, தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள். அல்லேலூயா. அப்ப விழுந்து போன நட்சத்திரமாகிய கேருபு மனிதனும் பிரகாசிக்க கூடாது என்று சொல்லி தந்திரமாய் தோட்டத்துக்குள்ள வந்து ஏவாள் வழியாக ஆதாமுக்கு எரிந்து கொண்டிருந்ததான, ஆதாமின் மேலே பிரகாசித்து கொண்டிருந்ததான அந்த வெளிச்சத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைத்தான். பிரகாசிக்க கூடாதபடிக்கு மனிதனும் பிரகாசிக்க கூடாது என்று சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டான். தெய்வம் பார்த்தார், மீண்டுமாக என்ன செய்கிறார்? ஒரு மனுஷனை நட்சத்திரமா எழுப்புனதுனால தானே நீ அவனை சுவிட்ச் ஆஃப் பண்ண, நான் ஒரு கூட்டத்தையே நட்சத்திரமா மாத்துறேன் பார் அப்படின்னு சொல்லி பின் நாட்களிலே ஒரு ஜாதியை ஆண்டவர் பிரித்தெடுக்கிறார். ஆபிரகாமுடைய சந்ததியை பிரித்தெடுக்கிறார். அவர்களுக்கு இஸ்ரவேலர் என்ற பெயர் கொடுக்கிறார். அந்த இஸ்ரவேலரை தம்முடைய சொந்த ஜனமாக ஏற்படுத்துகிறார். அவர்களை வானத்தின் நட்சத்திரம் என்று அறிமுகம் செய்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்களை இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற ஜனங்களுக்கு பிரகாசிக்கக்கூடிய, நற்சாட்சியுள்ளவர்களாக இருக்கக்கூடிய, ஒளி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கும்படிக்கு ஆபிரகாமுடைய சந்ததியிலிருந்து ஒரு கூட்டத்தை பிரித்தார். இதையும் சத்ருவாகிய சாத்தான், விழுந்து போன தேவதூதன், விழுந்து போன தேவதூதனாகிய கேருப் அதையும் பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் நட்சத்திரங்களா மாறிட்டாங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேத்துக்கும் ஒளி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களே என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரவேல் ஜனங்கள் விழுந்து போன நட்சத்திரமாகிய கேருபை மையப்படுத்தக்கூடிய சில நட்சத்திர சொரூபங்களை அவர்கள் சுமந்து கொண்டு போனதாக கடந்த வாரத்தில் நாம பார்த்தோம். நட்சத்திரங்களாய் பிரகாசிக்க வேண்டிய இஸ்ரவேலர்கள், யூதர்கள் நட்சத்திர சொரூபத்தை, நட்சத்திர சொரூபத்திற்கான சப்பரத்தை அவர்கள் சுமந்து கொண்டு போனதினாலே பிரகாசிக்க வேண்டிய அவர்கள், ஒளி கொடுக்க வேண்டிய அவர்கள் ஒளி கொடுக்க முடியாதபடிக்கு தங்கள் பிரகாசத்தை இழந்து போனார்கள். இந்த சூழ்நிலையை அறிந்த தெய்வம் மீண்டுமாக மீண்டுமாக ஒரு நட்சத்திரத்தை கொண்டு வர வேண்டும். மனிதனுக்குள்ளே நட்சத்திரம் எப்பொழுதும் ஒளித்து கொண்டே இருக்க வேண்டும், மின்னிக்கொண்டே இருக்க வேண்டும், பிரகாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினபடியினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கும் போதே ஒரு நட்சத்திரத்தை வாக்குத்தத்தம் செய்கிறார். அல்லேலூயா. ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலே உதிக்கும் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அந்த நட்சத்திரம் யார் என்பதை குறித்து நாம் அறியும்படிக்கு கடந்த வாரத்துல அந்த இடத்துல வந்து நம்ம நின்றோம். அல்லேலூயா. இன்றைக்கு அந்த நட்சத்திரம் யார் என்று நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. நட்சத்திரமும் பிரகாசமும் தேவதூதனும் நட்சத்திரமும் மனிதனும் நட்சத்திரமும் என்று பார்த்தோம். நான்காவதாக கிறிஸ்துவும் நட்சத்திரமும். கிறிஸ்துவும் நட்சத்திரமும். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படியே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு நட்சத்திரமாக வெளிப்பட்டதாக நாம் வேதத்திலே பார்க்க முடியும். எடுத்து வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஜீவ விருட்சத்தின் விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கு
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார்.
தாவீதின் வேரும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார்.
பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இங்க ஆண்டவர் தம்மை குறித்து அறிமுகப்படுத்தும் போது சொல்லுகிறார், நான் தாவீதின் வேராக இருக்கிறேன். தாவீதின் வேரும் விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள், பிரகாசிக்க வேண்டிய இஸ்ரவேலர்கள், உலகத்திற்கு ஒளி கொடுக்க வேண்டிய பிரகாசிக்க வேண்டிய இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்கள் ஆகி தங்கள் பிரகாசத்தை இழந்து போனபடியினாலே மீண்டும் மனிதனுக்குள்ளே பிரகாசம் உண்டாக வேண்டும் என்பதற்காக விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமிக்கு வந்து உதித்தார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நான் தாவீதின் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்துவாகிய விடிவெள்ளி நட்சத்திரம், பிரகாசமாகிய விடிவெள்ளி நட்சத்திரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமி பூமியிலே வந்தார். கன்னியின் வயிற்றிலே பிறந்தார். ஏன் வந்தார்? எதற்காக வந்தார் என்றால், பிரகாசத்தை கொடுக்க வேண்டியவர்கள் பிரகாசத்தை இழந்து போனார்கள். ஆனால் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உலகத்திலே பிறக்கிற அத்தனை மனிதனும் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகவே இயேசு இந்த மண்ணிலே வந்து உதித்தார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். மத்தேயு இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு ரெண்டு ரெண்டு. ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். பாருங்க, ஒரு நட்சத்திரம், பிரகாசமுள்ள நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்தபோது ஞானிகள் சொல்லுகிறார்கள், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவருடைய நட்சத்திரத்தை கண்டு. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப இயேசு கிறிஸ்து நட்சத்திரமாய் இந்த பூமியில பிறந்தபோது அவர் பிறந்தவர் மாத்திரமல்ல, அவரை தேடி வந்தவர்களுக்கு வழிகாட்டுகிற நட்சத்திரம் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நட்சத்திரம். ஹல்லேலூயா. பாதை தவறி போகிறவர்களுக்கு பாதை காண்பிக்கிற வழிகாட்டுகிற நட்சத்திரம் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் எட்டு பனிரெண்டு வாசிப்போம். யோவான் எட்டு பனிரெண்டு.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி,
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி,
நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்,
பாருங்க, அந்த நட்சத்திரமாகிய இயேசு ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன்,
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல்
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அப்ப இயேசு கிறிஸ்து அவர் ஒருவரே மெய்யான பிரகாசமுள்ள நட்சத்திரமாய் இருக்கிறார். அவர் வெறும் நட்சத்திரம் மாத்திரம் அல்ல, வெறும் பிரகாசிக்கிற நட்சத்திரம் மாத்திரம் அல்ல, அவர் வழிகாட்டுகிற நட்சத்திரமாக இருக்கிறார். அந்த நட்சத்திரமாகிய இயேசுவை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஜீவ ஒளியை அடைந்திருப்பார்கள் என்று வாக்குத்தத்தத்தையும் கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல இந்த நட்சத்திரத்தை குறித்து அங்கே பேதுரு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வாசிங்க. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் சுகமாக்குகிறவராகவும் சுற்றி திரிந்தார். இந்த நட்சத்திரத்தினுடைய வேலை என்னங்க? அவர் நன்மை செய்கிறவராக இருந்தார். நன்மை செய்கிற நட்சத்திரம். பாதை அறியாதவர்களுக்கு, வழி தெரியாதவர்களுக்கு, இரு இருளிலே நடக்கிறவர்களுக்கு வழிகாட்டுகிற ஒளி வீசுகிற ஒரு நட்சத்திரம். அது மாத்திரமல்ல, உலகத்திற்கு ஒளி கொடுக்கிற ஒரு நட்சத்திரமாக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் நன்மை செய்கிற ஒரு நட்சத்திரமாக வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. அது பிசாசினுடைய கையிலே அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராக, விடுவிக்கிற ஒரு நட்சத்திரமாக காணப்பட்டார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிறணும், ஆதாமாகிய மனிதன் நட்சத்திரமாக பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். பிசாசினுடைய வஞ்சனையினாலே அவன் நட்சத்திரமாக இருக்க வேண்டிய அவன் பிரகாசத்தை இழந்து போனான். இஸ்ரவேலராகிய ஒரு கூட்டத்தை தேவன் எழுப்பி, மனிதர் கூட்டத்தை எழுப்பி நட்சத்திரமாக இருக்க வேண்டும் என்று, பிரகாசிக்க வேண்டும் என்று ஏற்படுத்தினார். அந்த கூட்டமும் வஞ்சிக்கப்பட்டது, பிரகாசத்தை இழந்து போனது. மாறாக தேவனே தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நட்சத்திரத்தை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஹல்லேலூயா. அப்ப இந்த நட்சத்திரம் வழிகாட்டுகிற நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் ஒளி கொடுக்கிற நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் நன்மை செய்கிற நட்சத்திரம், பிசாசின் வழியிலே வல்லமையினாலே அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குகிற ஒரு நட்சத்திரமாய் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பின்பற்றுகிறவர்கள், இந்த நட்சத்திரமாகிய இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் அவர்கள் ஜீவ ஒளியை அடைந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவன் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இயேசு கிறிஸ்துவாகிய நட்சத்திரத்தை நாம் உண்மையாய் பின்பற்றும் போது இந்த நட்சத்திரமாகிய இயேசுவாகிய ஒளியிலிருந்து பிரதிபலிக்கிறதான அந்த வெளிச்சம் நம்மிலே பிரதிபலித்து நாம் இந்த உலகத்திற்கு ஸ்தோத்திரம் பிரகாசத்தை கொடுக்கிறவர்களாக மாறுவோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அடுத்து ஐந்தாவதாக விசுவாசியும் நட்சத்திரமும் என்று நாம் பார்க்க போகிறோம். விசுவாசியும் நட்சத்திரமும். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பார்ப்போம். ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
அநேக அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனங்களும் நமக்கு உண்டு.
பொழுது விடிந்து விடிவெள்ளி
பொழுது விடிந்து விடிவெள்ளி
விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவு
உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும்
இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற
இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற
அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும்.
அந்த வசனத்தை கவனிப்பது நலமாக இருக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமாய் சொல்லுவோமா? இந்த நட்சத்திரமாகிய இயேசு வார்த்தையாக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையாகிய இயேசு இந்த பூமிக்கு வரும்போது அவர் மாம்சமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாம்சமான இயேசு கிறிஸ்து மீண்டும் வார்த்தையின் வடிவிலே அவர் நமக்குள்ளே வந்து அவர் வாசம் செய்கிறவராக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா?
அவர் நமக்குள்ளே வந்து வாசம் செய்ய வேண்டும். அதை குறித்து தான் இங்கே பேதுரு அழகாக சொல்லுகிறார். மறுபடியும் அந்த வசனத்தை வாசிப்போம்.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவோ
பொழுது விடிந்து, கவனிக்கணும், பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும்.
விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவோ
நிறுத்துங்க, ஸ்தோத்திரம். அடுத்து தொடரலாம். விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் என்ன செய்யணும்? உதிக்கணும். அப்ப எந்த விடிவெள்ளி உங்க இருதயத்துல உதிக்கணும்? யாரை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவாகிய விடிவெள்ளி நம்முடைய இருதயத்துல உதிக்க வேண்டும். எங்க உதிக்கணும்? உதிக்கிறதா? உதிக்கிறதுக்கு இடம் கொடுக்கிறோமா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவாகிய விடிவெள்ளி நம்முடைய இருதயத்தில் பிரகாசத்தை கொடுக்கிறதாக காணப்படுகிறதா? இருளிலுள்ள இருளுள்ள ஸ்தலங்களிலே பிரகாசிக்கிறதான அந்த வார்த்தையை நாம் கவனித்திருப்பது நல்லது. வாசிங்க தொடர்ந்து.
விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற
உதிக்கும் அளவும் இருளுள்ள தளத்திலே ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற
அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும்.
அந்த வசனத்தை கவனிப்பது நலமாயிருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்துவாகிய அந்த நட்சத்திரம் வார்த்தையாக வசனமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை குறித்த வார்த்தைகள் வசனமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தில் கொண்டு போய் வைக்கும் போது, ஒவ்வொரு நாள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே பதுக்கி வைக்கும் போது, பாதுகாக்கும் போது அந்த நட்சத்திரம் நமக்குள்ளே உதிக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நட்சத்திரத்தை குறித்து தான், இந்த இயேசுவாகிய நட்சத்திரத்தை குறித்து தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக உரைத்தான் என்று பார்க்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிப்போம். எண்ணாகமம் இருபத்தி நாலு பதினேழு. அவரை காண்பேன் இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன் சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும், அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும் என்ற அந்த தீர்க்க தரிசனம் தான் இங்கே நிறைவேறுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப அந்த நட்சத்திரம் யார் என்றால் இயேசு கிறிஸ்து தான் அந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் முதலாவது நமக்குள்ளே வந்து நாம் பிரகாசிக்கிறவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு நட்சத்திரமாக இயேசு பிறந்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். யோவான் ஒன்று பனிரெண்டு. இந்த நட்சத்திரம் நமக்குள்ள எப்படி வரும், இந்த நட்சத்திரம் நமக்குள்ள எப்படி வர முடியும் என்பதை குறித்து யோவான் ஒன்று பனிரெண்டு வாசிப்போம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அதிகாரம் கொடுத்தார். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் வைக்க வேண்டும். நீங்களும் நானும் நட்சத்திரமாய் மாற வேண்டும் என்றால், நீங்களும் நானும் நட்சத்திரமாய் பிரகாசிக்க வேண்டும் என்றால், நட்சத்திரமாகிய இயேசு நமக்குள்ளே வர வேண்டும். அப்ப நட்சத்திரமாகிய இயேசு நம்முடைய இருதயத்துக்குள்ளே வர வேண்டும் என்றால், உதிக்க வேண்டும் என்றால், முதலாவது அவருடைய நாமத்தின் மேல் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். எப்பொழுதும் அவருடைய நாமத்தின் மேல் நமக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும், ஒரு விசுவாசம் காணப்பட வேண்டும். அடுத்தபடியாக மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று.
அவர் ஒரு அவர் ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவளுக்கு அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
அவர்களை ரட்சிப்பார். அப்ப ஆக இந்த நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வேலையே என்ன அப்படின்னு சொன்னா, அவருடைய வேலையே என்னது? ரட்சிப்பு. அப்ப அந்த ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு ஒரு பதமான பெயர் தான் இயேசு. அப்ப இயேசு என்ற நாமத்தின் மேல யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே நட்சத்திரம் உதிக்கும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவாகிய நட்சத்திரம் உதிக்கும். அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் நாலு பனிரெண்டு.
அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும்
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கோ மனுஷர்களுக்குள்ளே அவருடைய அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. நாம் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அப்ப ரட்சிப்பு என்பது ரொம்ப அவசியமான ஒன்று.
பாவத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு தேவை, மரண தண்டனையிலிருந்து நமக்கு ரட்சிப்பு தேவை, பாவ உலகத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு தேவை. அப்ப இந்த ரட்சிப்பை தருவது யார் என்று கேட்டால் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆக இந்த இரட்சகராகிய இயேசு, ரட்சிப்பாகிய இயேசு என்கிற நாமத்தை நீங்களும் நானும் விசுவாசிக்கும் போது அவருடைய வார்த்தை நமக்குள்ளே விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதிக்க ஆரம்பித்து விடுகிறது. அல்லேலூயா. அப்ப நாமளும் பிரகாசிக்கணும், நாமளும் பிரகாசிக்கணும். நல்லா கவனிங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்து பார்க்கும்போது தேவன் தேவதூதனை நட்சத்திரமாக சிருஷ்டித்தார். அவன் தன்னுடைய பிரகாசத்தை இழந்து போனான், சாட்சியை இழந்து போனான். ஆதாமை நட்சத்திரமாக சிருஷ்டித்தார், அவனும் தன்னுடைய பிரகாசத்தை இழந்து போனான், சாட்சியை இழந்து போனான். அடுத்தபடியாய் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவர்களை ஏற்படுத்தினார். அவர்களும் பிரகாசத்தை இழந்தார்கள், சாட்சியை இழந்தார்கள். ஆனபடினாலே ஆண்டவரே இந்த பூமிக்கு நட்சத்திரமாக உதித்தார். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவரும் நட்சத்திரங்களாய் மின்ன வேண்டும் என்பதற்காக, நட்சத்திரங்களாய் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நமக்குள்ளே வந்து அவர் வாசம் செய்கிறவராக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஒரு நட்சத்திரமாக, ஒரு ஒளியாக, ஒரு பிரகாசமாக அவர் நமக்குள்ளே வந்து வாசம் செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் அந்த பிரகாசத்தை இழந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த ஒளியை இழந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால், நாம் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக மாற வேண்டும். அப்படி ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக மாறும்போது கர்த்தர் நம்மை நட்சத்திரங்களாக பிரகாசிக்க செய்கிறார். ஹல்லேலூயா. ஆறாவது படி, நட்சத்திரமும் ஆத்தும ஆதாயமும். நட்சத்திரமும் ஆத்தும ஆதாயமும். இந்த கிறிஸ்து என்ற நட்சத்திரம் ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்குள்ளும் உதிக்கும் போது மனிதன் பிரகாசமாய் பிரகாசமான நட்சத்திரமாக மாறுகிறான். அவன் என்றென்றைக்கும் பிரகாசிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா. அப்ப ரட்சிக்கப்பட்டுட்டோம், பிரகாசமாகிய நட்சத்திரம் நமக்குள்ளே வந்து விட்டார், நமக்குள்ளே வந்து வாசம் செய்து விட்டார்.
நீங்களும் நானும் அந்த பிரகாசத்தை இழந்து போகக்கூடாது என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது, தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்ப பிரகாசமான நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று ஏற்படுத்தின தெய்வம் நம்முடைய பிரகாசம் மங்கி போகாமல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நமக்கு இருள் வந்துவிடக்கூடாது என்று விரும்புகிறார். அப்ப நம்முடைய பிரகாசத்தை நாம் இழந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஆத்தும ஆதாயம் செய்கிறோமா? ஆத்தும ஆதாயம் செய்யணும். ரட்சிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நாம் நட்சத்திரங்களாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். நட்சத்திரமாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வந்து விட்டார். எப்போ இயேசு கிறிஸ்துவின் மே நாமத்தின் மேலே விசுவாசம் வைத்தோமோ, அவருடைய நாமத்தின் மேலே எப்போ விசுவாசம் வச்சு ஞானஸ்நானம் பெற்றோமோ, அப்பொழுதே நட்சத்திரமாகிய இயேசு நமக்குள்ளே விடிவெள்ளியாக வந்து விட்டார். அல்லேலூயா. அப்ப நமக்குள்ளே பிரகாசிக்கணும்ல. நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் ஆத்துமாதாயம் செய்ய வேண்டும். இருளிலே வாழ்கிற ஜனங்களுக்கு நாம் ஒளி கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். அல்லேலூயா.